Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ், தமிழ் தலைவாஸ் தான் எஸ். என்ன பேச போகிற தெரிஞ்சிருக்குமே, தமிழில் பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ தானே முடிஞ்சது கபடிப்பீங்க. நிறைய பேர் வாரத்துக்கு 2 வீடியோவானு போடுங்க சார், இல்லை 2 நாளைக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு கம்பல் பண்ணுறாங்க. ஏதாவது சொல்லுங்கள் தமிழ் தலைவாஸை பற்றின்னு. சரின்னு நானும் நிறைய கண்டென்ட் க்ரியேட் பண்ணி ரிலவெண்ட்டாக தான் சொல்கிறேன், குத்து மதிப்பெல்லாம் சொல்லலை. ஒன்று. ரெண்டாவது வந்து நிறைய ஸ்பெகுலேஷன் போகுது, ஜூலைலேயே ஆரம்பிச்சிருவாங்க இந்த வாட்டி சீசனை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஜூலையில் ஆரம்பிக்கலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஐபிஎல் முடியவே மே எண்ட் ஆகிடும். அது ஒன்று. செகண்ட் திங் வந்து நீங்கள் இப்போ தானே டோர்னமெண்ட்டே முடிஞ்சிருக்கு. அட்லீஸ்ட்டு போன வாட்டி டிசம்பரில் பண்ணது காரணம் இருந்தது. கிரிக்கெட் வேர்ல்டு கப் இருந்தது, ஸ்டார் டிவி கவரேஜ் கிளாஷ் ஆச்சு, ஆகும்னு தான் தள்ளி வச்சாங்க. அதே மாதிரி ஏஷியன் கேம்ஸ் போயிட்டு வந்ததுனால இந்த வருஷம் அந்த கேலண்டர்லாம் ஃப்ரீ. ஸோ அட் the most அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பிளேயர்ஸும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் இல்லையா, ஒரு 6-7 மந்த்ஸு. அண்ட் டொமஸ்டிக் கேம்ஸ் வேறு விளையாடணும். இப்போ வேர்ல்டு கப் வேறு இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஜனவரியில். அது எவ்வளோ தூரத்துக்குன்னு தெரியல. வேர்ல்டு கப் இருந்ததுன்னா அந்த பீகள் அதுக்கு முன்னாடி ஜனவரியில் இருந்தால் இதுக்கு முன்னாடி ஸ்டாப் முடிச்சு ஆகணும் வராது. அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம் போக போக. இப்போ ரீட்டைனிங் ரூலை பற்றி சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த வரப்போகிற ரூல் என்னன்னு தெரியல, இது வரைக்கும் இந்த ரூல் தான். இன்ஃபேக்ட் போன சீசன் பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரி எலைட் ரீட்டைன் பிளேயர்ஸ், அதில் 22 பிளேயரும், ரீட்டைன் யங் பிளேயர்ஸ் கேட்டகரியில் 24உம், எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயரில் 38உம், மொத்தம் 84 பிளேயரை ரீட்டைன் பண்ணாங்க. அத்தனை 12 டீமும், 3 கேட்டகரி சேர்த்து 12 டீமும் சொல்கிறேன். அதில் தான் இப்போ சம் பெரிய பெரிய நேம்லாம் ரிலீஸ் வேறு ஆகிட்டு அப்புறம் ஆப்ஷனில் வந்து சில பேர் எஃபிஎம், சில பேர் எடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பவன் ஷெராவத், மணிந்தர் சிங், விகாஸ் கண்டோலா, ஃபசல் அட்ரச்சாரி வேறு வேறு டீமுக்கு போனதாகட்டும், எஃபிஎம் யூஸ் பண்ணதாகட்டும், மணிந்தர் சிங்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தலைவாஸ் முடிஞ்சு போன சீசன் உங்களுக்கு தெரியும், 9 வின்னு 13 லாஸு, நோ டை, 9th ரேங்க்கில் வந்தோம். ஆனால் மக்கள் பார்த்தீங்கன்னா PKL 9ல் மூக்கு விரல் வச்சாங்க. என்னப்பா அது PKL 6, 7, 8ல் விளையாண்ட தமிழ் தலைவாஸ் அது செமிஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்கன்னு. PKL 10ல் அதே மக்கள் அதே மூக்கு அதே விரல் வச்சாங்க. PKL 9ல் செமிஃபைனல் என்ன டீமாக அது அந்த மாதிரி பேர் எடுத்துக்கிட்டாங்க ஒரே சீசனில். உங்களுக்கு தெரியும், இன்னும் 4 மேட்ச் ஹோம் மேட்ச் லாஸ் ஆனதுலேயே பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. அதுலேருந்தே பேக் ஃபுட்டு போனது தான் அது. ஒன்ஸ் நீங்கள் ஹோம் மேட்ச்சில் லாஸ் ஆனீங்கனாலே செட் பேக் கஷ்டம். அண்ட் நிறைய காரணங்கள் வந்து நிறைய நானே அழைச்சிட்டேன், சும்மா சும்மா அதை பேச வேணாம். அண்ட் ஆல்ரெடி ரிலீஸ் லிஸ்ட்டு நான் போட்டேன், வரப்போகிற PKL வந்து என்னோட ரிலீஸ் லிஸ்ட்டு, அப்புறம் இப்போ ரீட்டன் லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். உங்களோட ஒப்பீனியனும் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். உங்கள் என்ன கருத்து இருந்தால் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். That means எல்லாத்துக்கும் படிக்கிறோன்னு அர்த்தம் எல்லா கமெண்ட்டும். ஃபேன்ஸ் முடிஞ்சு போன சீசன் மிக்ஸ்டு ரியாக்ஷன் தான் உங்களுக்கு தெரியும். அண்ட் சில பேர் ஒத்துக்கிட்டாங்க, சில பேர் ஒத்துக்கல, சில பேர் கிடச்ச சான்ஸை முத்து மாசான முத்து அள்ளு சத்திரியை யூஸ் பண்ணிக்கல அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் என்ன டேக் கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 7-8 மேட்ச்லேயே 19 பிளேயர் விளையாட்டாங்க. இப்படி கட்டு chop and change chop and change இருந்தாலே கோர் இருக்காது. ஸ்பெஷலி 5-5 நிமிஷத்தில் அஜிங்க்யா பவரை கூப்பிட்றது, 3 வைஸ் கேப்டனை முதல்ல அனௌன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் ராங் மெசேஜ். அது ரிசல்ட் பிரதிபலிச்சது நமக்கு தெரியும், அதை விட்டுருவான். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து வேறு ப்ளேம் பண்ணார் கோச்சு பிளேயரை, உங்களுக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, இதுல தோத்தோம் அதில் தோத்தோன்னு. ஆனால் ரீசெண்டாக புனேரி பால்தன் பாருங்கள், சக்ஸஸ் மீட்டுன்ற மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாங்க ஒரு 2-3 நாள் முன்னாடி. அதை நான் போட்டிருக்கேன் பாருங்கள்.
அதில் அவங்க கோச் பிசி ரமேஷ் எப்படி பேசியிருக்கிறாருன்னு, எப்படி பிளேயர்லாம் ஊக்குவிச்சாங்க, அதே மாதிரி அஸ்லம் இனாம்தார் அவரும் பேசியிருக்காரு, எந்த அளவுக்கு உங்கள் டீமை மோட்டிவேட் பண்ணாங்கன்னு. அதெல்லாம் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன்லாம் இருக்கும், அதை பாருங்கள். பிசி ரமேஷ் சொன்னதான் ஸ்பெஷலி ஈரானுக்கே போனார் அவர்கிட்ட பேசுறதுக்கு, நம்ம சியானு ஷாதுலு கிட்ட அந்த அளவுக்கு கமிட்மெண்ட்டோட இருந்திருக்காங்க. ரைட், இன்பிட்வீன் இன்னொன்று சொல்லிடுறேன். மஞ்சுமால் பாய்ஸ்ன்னு ஒரு படம் பார்த்தேன். ஆமாம், மலையாள படம், ரொம்ப நல்லா இருக்குது. அதோட ரிவ்யூ என்னோட இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன், டக்குன்னு போய் பார்த்துருங்க. பாலா ஸ்பீக்ஸ். யா, பிடிக்குதோ இல்லையோ அங்கே போய் பார்த்துக்கிட்டாங்க, ஒரு லைக் போட்டு விடுங்க. அதில் இன்னும் நிறைய சினிமா விமர்சனம், நிறைய வீலாக் எல்லாம் வரும். என்னோட துபாய் பயணம், லண்டன் பயணம், நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். தாய்லாண்டு, ஃப்ரான்ஸு, சிங்கப்பூர், மலேசியா, அது எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கும். அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஆதரவு தேவை, சப்போர்ட். ஓகே, ரைட், டக்குன்னு அங்கே போயிடுங்க. ரைட், இப்போ வந்து எலைட் போன சீசன் என்ன ஆச்சுன்னா 10 பிளேயர் ரீட்டைன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள் தமிழ் தலைவாஸ். எலைட் பிளேயர்ஸ் ரொம்ப அஜிங்க்யா பவார் ரீட்டைன் பண்ணாங்க. அண்ட் ரீட்டைன் யங் பிளேயர்ஸில் 6 பேர் ரீட்டைன் பண்ணாங்க. சாகர், சாஹில் குலியா, அபிஷேக், இமான்ஷு, மோஹித் அண்ட் ஆஷிஷ். போன சீசன் ரீட்டைன் பண்ண சொல்கிறேன், அந்த முடிஞ்சு போன PKL 10க்கு. அண்ட் எக்ஸிஸ்டிங் யங் பிளேயர் கேட்டகரியில் தான் உங்களுக்கு நரேந்தர், இன்னொரு இமான்ஷு, ஜத்தின்னு அந்த 3 பேர் ரீட்டைன் பண்ணாங்க. அது பாஸ்ட்டு. அதே பேட்டர்ல இப்போ போகணுன்னு அவசியம் இல்லை. போன சீசன் 5 கோடி நினைக்கிறேன் டோட்டல் பட்ஜெட். இந்த வாட்டி கண்டிப்பாக ஏற்றுவாங்க. சரியா தெரியல ஃபிகரு, அது வர வர பார்ப்போம். ஏன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் இது கண்டிப்பாக ரேட்டு மாறும். அண்ட் இப்போது எத்தனை பேர் மினிமம் ரிட்டர்ன் பண்ணும், எத்தனை மேக்ஸிமம் ரிட்டர்ன் பண்ணும், ஒவ்வொரு சீசன் மாறும். அது வரபடி அதை பார்த்துப்போம். நான் இப்போதைக்கு ஒரு 8 பிளேயர் சொல்கிறேன். என்னோடய லிஸ்ட்டில் இந்த 8 பேர் ரிட்டர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது. நான் கோச்சாக இருந்தால் அந்த 8 பேர் தான் ரிட்டர்ன் பண்ணுவேன். காரணத்தோடு சொல்கிறேன், நீங்கள் உங்களோட காரணத்தையும் சொல்லுங்கள். இல்லைன்னா என்ன பண்ணலான்ட்டுன்னு உங்கள் opinion. Right, first and foremost of course டிஃபென்ஸ்லேருந்து வருவோமா. சாகர் ரைட் கார்னரு 66 பாயிண்ட்டு 18 மேட்ச் தான் விளையாண்டார். கேட்டால் உடம்பு சரியில்லை, இப்போ தான் வந்தார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கே உடம்பு சரியில்லைனாலும் 10 நிமிஷம் கழிச்சு வந்து ஃபுல்லாக விளையாடிட்டு போனார். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேருந்து ஒழுங்காக பிளான் பண்ணுங்கள். கிவ் அ ஸ்பெசிஃபிக் ரோல். உன்னோட ரோல் இதுதான், நீ இதுதான் பண்ணணும்னு. அவர் கேப்டன் மெட்டீரியல் வேறு, கேப்டன். ஸோ சாகர் 66 பாயிண்ட் 18 மேட்ச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா Sahil Gulia, left corner. Corner is very important. Right and left பிரமாதமான ஜோடி சாகர் அண்ட் சாஹில் குலியா. இவங்க ரெண்டு பேர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. டீம் பெர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லைனாலும் 69 பாயிண்ட் 22 மேட்ச் தான் விளையாண்டார். அவரும் பிட்ஸ் அண்ட் பிட்ஸ், சில மேட்ச்சில் வைஸ் கேப்டன், சில மேட்ச்சில் கேப்டன், சில மேட்ச்சில் பெஞ்சு, சில மேட்ச்சில் ஜஸ்ட் பிளேயர், எவ்வளவோ விஷயங்கள் அவரும் போட்டு குழப்பி விட்டாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரைட், மூணாவது டிஃபன் அபிஷேக் ரிட்டர்ன் பண்ணுவோம். நிறைய பேர் திரும்ப மூக்கு மேலே வரலப்பீங்க, எதுக்கு இவருன்ட்டுன்னு. நிறைய காரணங்கள் இருக்குது. நம்பர் 1, தமிழ் ஃப்ளேவர் வேணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா ரிலீஸ் லிஸ்ட்லேயே நான் மாசான முத்து அல்லூர் சதீஷ் செல்வம் ரிலீஸ் பண்ணி விட்டேன். அது மட்டும் இல்லை, ரைட் கவர் அவர் நான் மோசமாக விளையாடணும்னு அவர் சொல்லவே இல்லையே. எப்போ ஃபார்மில் இல்லையோ இவருக்கு கேப்டன் வெளில கூப்பிட்டுருக்கணும் கோச் அவங்கள, அவர் அபிஷேகை. ஏன்னா நீங்கள் நிறைய பார்த்தீங்களா, இப்போ ஒரு ரைட்டுக்கு அப்புறம்லாம் நரேந்திர வெளில கூப்பிட்டாரு. ஏன்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்டால் ஃபார்மில் இல்லைன்னு தெரிஞ்சுதுன்னு. அப்போ 22 மேட்ச் நீங்கள் நடுவில் கூப்பிட வேண்டியதானே? அப்போ ஒருத்தர் மேலே பழி போடுறதுக்காக வச்சுருந்தாங்களா, தோத்தா இவர் தான் காரணம்னு கையை காட்டுறதுக்கு தெரியல. பட் அபிஷேக் அவரோட வேலை டேஷ் சொல்லி அனுப்புங்க, உன்னோட வேலை டேஷ் பண்ணு, தூக்கி ஏறி வெளியில் பிளேயர்னு.
ரைட்டுக்கு அவர் 39 பாயிண்ட் அப்படியே எடுத்தார். 22 மேட்சில் ஐஃபைல அவர் எடுத்தார்னு நினைக்கிறேன். அபிஷேக் இருக்கலாம், என்ன கேட்டால் கண்டினியூஸாக ரொம்ப நாள் விளையாடிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய கற்றுந்துருக்கணும் அவர். ஏன்னா இவர் மேலே குறையா சொன்னது PKL 9ல் ஹிந்தி பாஷை புரியலன்னாரு கோச்சு. இந்நேரம் கற்றுருப்பாருன்னு நினைக்கிறேன், அட்லீஸ்ட் ஃபியூ வேர்ட்ஸ் எது எது தேவையோ மேட்டுக்கு. அதனால் அபிஷேகை வச்சுக்கலாம். ஸோ ரைட்டு, டிஃபென்ஸ் முடிச்சு ரைடுக்கு வருவோம் கடை கடன்னு. ரைடு அஃப்கோர்ஸ் 5 ரைடர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நிதின் சிங். எஸ், யார் அவரும்பீங்க, நிறைய பேருக்கு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 9 மேட்ச் தான் விளையாண்டார், 20 பாயிண்ட் எடுத்தார். அவரும் ஃபுல்லாக 40 நிமிஷம் இல்லை, அப்பப்போ போயிட்டு வாமா மின்னல் கதை தான் அதுவும். அடுத்தது இமான்ஷு நர்வால், 24 பாயிண்ட் 6 மேட்ச் தாங்க விளையாண்டாரு. பாருங்க, 6 மேட்ச்சில் 24. அண்ட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மூணாவது வந்து விஷால் சாஹல். எஸ், நல்ல பிளேயர் அவர். அவர் கால்குலேட்டிவ் மைண்டு, லாஸ்ட்டில் டைம் வேஸ்ட் பண்ணணும்னா இவர் அமுச்சு விட்டிங்கன்னு வச்சுங்களேன், மனக்கணக்கு நல்லா போடுவார். 30 செகண்ட், 30, 19, 20, 3, அப்படியே 3 3 திட்ட டக்குன்னு கரெக்டாக திரும்பி வருவார். அது வேறு கோச் ஒரு வாட்டி குறையா அஜிக்கு பவர் சொன்னார், ரொம்ப நேரம் நின்றுட்டு வந்துட்டார், 30 செகண்டு டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கணும், வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. ஸோ இந்த இதெல்லாம் வேண்டாம்னா கடைசி 10 நிமிஷத்தில் லாஸ்ட் இயர் நிறைய தோத்தோம் முடிஞ்சு போன சீசன். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் 10 நிமிஷத்தில் தோக்கிறது தான், 5 நிமிஷத்தில் சாரி. இந்த இவர் விஷால் சாஹல் வந்து அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு, யங் வேறு, அவரை வச்சுக்கலாம். 3 ரைட்டாக 10 மேட்ச் விளையாண்டார், 34 பாயிண்ட் எடுத்தார். Not bad. Right, second of course Ajinkya Pawar ஃபுல்லாக விளையாட உள்ள கேப்டன் வைஸ் கேப்டன் அதே ஈக்குவேஷன் தான், சிட்டு பெஞ்சு அது இதுன்னு. So let him play full match விளையாடணும். 124 பாயிண்ட் அப்படியே எடுத்தார். அரைகுறையாக அவர் அமிச்சா 21 மேட்ச் விளையாண்டார். அண்ட் அபோ ஆல் யார், நம்மால் தான் நரேந்தர், 21 மேட்ச் தான் விளையாண்டார். 21 இன்ட்டு 40 நிமிஷம் விளையாடிருக்கணும். அப்படி விளையாண்ட மாதிரி தெரில, 10-15 நிமிஷம் தான் ஆவரேஜ் நீங்கள் எடுத்தீங்கன்னா. எதிர் டீம் அவுட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நம்ம கோச்சே கூப்பிட்டு வெளில வச்சுட்டு அவர் டியூஷன்லாம் எடுத்துகிட்டு இருந்தார் சைடில், கோச்சு கார்னர். அப்போ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு தெரியல. 186 ரைடு பாயிண்ட் எடுத்து அவர் ரீட்டைன் பண்ணுவாங்க, பண்ணணும். இல்லைன்னா அடியை பிடிச்சி எல்லாத்தையும் புதுசாக இருந்தால் இப்போ அது புலம்பிட்டு இருக்காருல்ல தெலுங்கு டைட்டன்ஸ் கோச், அந்த மாதிரி தான் ஆகும். ஒரு தடவை நம்பி போனீங்கன்னா. பவன் ஷராவத்தை எடுத்தோம், அப்பப்போ சொல்லி வர காட்டுவார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், 2 கோடி 60 லட்சம், 2 கோடி 60 லட்சம், ஒரு தரம் 2 தரம். அது வேறு அதை பற்றி நிறைய பேசுகிறேன். இப்போ எல்லா டீமும் பேச சொன்னீங்க. ஏன்னா லிஸ்ட் எல்லாம் ரிலீஸ் ரீட்டைன் லிஸ்ட்லாம் கடகடன்னு 1 by 1 daily ஏதாவது வந்துட்டுருக்கோம், 2 நாளைக்கு ஒன்று. உங்களே ஆப்பே வச்சுக்கணும்னு நிறைய பேர் என்ன சார் அப்படியே கிரிக்கெட் பக்கம் சாஞ்சிட்டீங்கன்னாங்க. அப்படிலாம் இல்லை, கபடி நீங்கள் பார்க்க ரெடின்னா நான் பேச ரெடி. ரைட், இதுதான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். பெஸ்ட் ஆஃப் லக் கொடுத்துருவோம் எல்லா டைமுக்கும். நம்ம பிளேயரை எதுக்காக மாசான முத்து அலூஸ் அது ரிலீஸ் பண்ண சொன்னால் வேறு எங்கே போனால் சான்ஸானு கிடைக்கும். அதுக்கு தான் இங்கே சும்மா பெஞ்சில் உட்காந்துருக்கிறதுக்கு. பார்ப்போம் மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு பண்ணுது, கோச் என்ன முடிவு பண்ணுவார், கோச்சுக்கு என்ன முடிவு அது வேறு எனக்கு தெரியல. 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க சீசன் 10, 11, 12 பார்க்கணும். 10 தான் முடிஞ்சிருக்கேன், என்ன நடக்க போகுதுன்னு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.